வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச குறிப்புகளை வச்சு தஞ்சாவூர் பக்கம் திருப்புறம்பியம்னு ஒரு ஊர்ல இருக்கிற தேன் விநாயகர் பத்தி அலசலான்னு இருக்கும். கும்பகோணத்துக்கு பக்கத்துல தான். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இந்த விநாயகருக்கு தேன் அபிஷேகம் செஞ்சா அந்த தேனை சிலை அப்படியே உறிஞ்சிக்குமாம். உங்க குறிப்புகள் அப்படிதான் சொல்லுது. இது எப்படி நடக்குது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க. இந்த விநாயகரோட தனித்தன்மை, அந்த நம்பிக்கைகள் பத்தி தெரிஞ்சுக்கிறதா நம்ம இனிய நோக்கம். சரி, முதல்ல இந்த தேன் அபிஷேக விவகாரத்தையே எடுத்துக்கலாம். நீங்க கொடுத்த குறிப்புகள்ல இது ரொம்ப முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ தேனை வச்சு அபிஷேகம், ஒரு திருமுழுக்கு மாதிரி பண்றாங்களாம். ஆனா அந்த தேன் ஒரு சொட்டு கூட கீழே வராம சில முழுசா உறிஞ்சு கொள்ளுதுன்னு சொல்றாங்க. கேக்குறதுக்கே நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இது எப்படி நடக்குதுன்னு குறிப்புகள்ல ஏதாவது இருக்கா?
ஆமா, இதுதான் இந்த ஸ்தலத்தோட ஒரு மிகப்பெரிய விசேஷமா, ஒரு ஆச்சரியமாவே பார்க்கப்படுது. உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி அபிஷேகம் முடிஞ்சதும் அந்த விநாயகர் சிலை அப்படியே ஒரு தங்க நிறத்துல பளபளக்குன்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனா இந்த தேன் எப்படி உறிஞ்சப்படுதுங்கிறதுக்கு அறிவியல் ரீதியான விளக்கம் எல்லாம் உங்க குறிப்புகள்ல இல்ல. இது முழுக்க முழுக்க ஒரு அமானுஷ்யமான நிகழ்வா இல்ல ஒரு தீவிர நம்பிக்கையின் அடிப்படையில தான் பார்க்கப்படுது. அதே சமயம் இந்த சிலை செய்யப்பட்ட பொருளை பத்தியும் சில இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களும் உங்க குறிப்புகள்ல இருக்கு பாருங்க. அதாவது இது கடல் நுரை, அப்புறம் சிப்பி, நத்தையோட ஓடு, இந்த மாதிரி கடல் சார்ந்த பொருட்களை வச்சு செஞ்சதா ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை இந்த பொருட்களுக்கு இயற்கையாவே நுண்துளைகள் அதிகமா இருக்குமோ, அதனால தேனை மெதுவா உறிஞ்சு கொள்ளுதோ, இது ஒரு ஊகம்தான். உங்க குறிப்புகள் இதை நேரடியா சொல்லல, ஆனாலும் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஓ, அப்படியா? கடல் பொருட்கள்ல செஞ்ச சிலைங்கிறது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ கடலுக்கும் இந்த கோயிலுக்கும் வேற ஏதாச்சும் தொடர்பு இருக்கணும்ல உங்க குறிப்புகள்ல? ஆம், மழைக்கடவுள் வருண பகவான் இந்த சிலையை நிறுவினதா ஒரு ஐதீகம் இருக்குன்னு படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். வருண பகவான் ஸ்தாபிச்சதா சொல்றதுனால அந்த கடல் பொருட்களோட ஒரு தொடர்பு இருக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த விநாயகருக்கு பிரளயம் காத்த விநாயகர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இதுக்கு பின்னால ஒரு பெரிய புராண கதையே உங்க குறிப்புகள்ல இருக்கு.
ஆமாமா, உலகம் 7 கடலால அழிஞ்சு போற அந்த பிரளய காலத்துல இந்த விநாயகர் ஓம்ங்கிற மந்திரத்தை ஓதி இந்த திருப்புறம்பியம்ங்கிற இடத்த மட்டும் அழியாம காப்பாத்துனாராம். அதனாலதான் இந்த பெயர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. கேட்கவே ஒரு மாதிரி மெய்சில் இருக்குது.
நிச்சயமா இந்த இடத்தோட பழமையை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க உங்க குறிப்புகள்ல திருவிளையாடல் புராணம், சிலப்பதிகாரம் மாதிரியான நம்ம பழந்தமிழ் இலக்கியங்கள்ல கூட இந்த ஸ்தலம் பத்தின குறிப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இந்த கோயில் வெறும் நம்பிக்கை சார்ந்த ஒரு இடம் மட்டும் இல்ல, பல நூற்றாண்டுகளா நம்ம பண்பாட்டோட ரொம்ப நெருக்கமா இருந்திருக்குங்கிறத காட்டுது.
புராண பெருமை ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பக்தர்களோட வேண்டுதல்களுக்கும் இது ஒரு முக்கியமான இடமா இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுதே.
இது ஒரு பரிகார ஸ்தலம்னு சொல்றாங்க இல்லையா? பரிகார ஸ்தலம்னா மக்கள் அவங்கவங்க பிரச்சனைக்கு தீர்வு தேடி வர இடம், அப்படிதானே?
அதேதான். குறிப்பா சொல்லணும்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அப்புறம் திருமண தடை இருக்குன்னு நினைக்கிறவங்க, படிப்புல நல்லா வரணும்னு வேண்டிக்கிறவங்கன்னு இப்படி நிறைய பேர் இங்க வராங்க. இதுக்கு மேல இதே கோயில்ல சாட்சிநாதேஸ்வரர்னு ஒரு சன்னதி இருக்கு. அதுவும் ரொம்ப விசேஷம். குறிப்பா இந்த கோர்ட் கேஸ்ன்னு வழக்குகள்ல இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த விநாயகருக்கு தேனாபிஷேகம் செஞ்சுட்டு சாட்சிநாதேஸ்வரரை கும்பிட்டா பிரச்சனை சீக்கிரம் தீரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அப்போ ஆன்மீக ரீதியா இவ்ளோ முக்கியத்துவம் இருக்கு. இதுக்கு வரலாற்று ரீதியா ஏதாவது பின்னணி இருக்குமா? அந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது, அந்த மாதிரி.
கண்டிப்பா இருக்கு. உங்க குறிப்புகள்ல இருக்கிற இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த கோயில் வந்து கிபி 9ஆம் நூற்றாண்டுல, அதாவது சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டதுங்கிறது. முதலாம் ஆதித்த சோழன் காலத்த கல்வெட்டுகள் கூட இங்க இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ பாருங்க, இது எவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம்னு. வெறும் கோயில் மட்டும் இல்ல, ஒரு வரலாற்று சின்னம் இது.
இவ்ளோ சிறப்புகள் இருக்கிற இந்த கோயிலுக்கு போகணும்னு நீங்க யாராவது நினைச்சீங்கன்னா, உங்க குறிப்புகள் படி பக்கத்து ஏர்போர்ட் திருச்சியில இருக்கு. கும்பகோணத்துக்கு ரயில் வசதி இருக்கு. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு இடத்துல இருந்தும் பஸ்ல போகலாம். கும்பகோணத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் தான். ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த தேன் விநாயகர் கோயில் பல ஆச்சரியங்களை அதிசயங்களை வச்சிருக்கு. அந்த தேனை உறிஞ்சுற சிலை, அது கடல் பொருட்களால செஞ்சிருக்கலாமோங்கிற ஒரு ஊகம், பிரளயத்திலிருந்து உலகத்தை காத்ததா சொல்ற புராண கதை, அப்புறம் பக்தர்களோட கஷ்டங்களை தீர்க்கிற பரிகார ஸ்தலமா இருக்கிறது, அதுவும் இல்லாம சோழர் கால வரலாற்று சிறப்புன்னு நிறைய விஷயங்கள் அடங்கின ஒரு இடமா இது இருக்கு.
இந்த எல்லா தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது ஒரு கேள்வி நமக்குள்ள வருது இல்லையா? அதாவது ஒரு சிலை தேனை உறிஞ்சுக்குதுங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இது உண்மையிலே விளக்க முடியாத அமானுஷ்யமா, இல்ல அந்த சிலை செஞ்சதா சொல்லப்படுற அந்த கடல் பொருட்களோட அறிவியல் சார்ந்த ஏதாச்சும் தன்மை இதுக்கு காரணமா இருக்குமா? உங்க குறிப்புகள் இதுக்கு நேரடி பதில் சொல்லல. ஆனா இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இது உங்களோட அடுத்த தேடலுக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.